ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, வழி தெரியாத பாதையில் நீ விடை தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நல்ல வழியை நான் காட்டுகின்றேன். இத்தனை நாட்களாக வாழ்வில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம். வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அவர்களின் மனமே காரணம். வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் யாரேனும் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலிலிருந்துதான் என் அடுத்த பங்களிப்பு உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறும். வாழ்க்கை என்றால் பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதும், ஆன்மா என்ற உருவமற்ற உணர்விற்கு மதிப்பளித்து அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதும் தான் வாழ்க்கையும் அதன் பயணமும். இந்த பதில் உன்னிடத்தில் வருகின்றதா என்று முதலில் உன்னை நீயே கேட்டுப்பார். வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை. உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவை போல உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் வலியை கொடுக்கின்றாய். அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கி விடுகின்றது. நான் மட்டுமா இதை செய்கின்றேன்? மற்றவர்களும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளையும் காயங்களையும் காண்பிக்கின்றார்களே. மற்றவரும் என்றால் யார்? முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கின்றார்கள் என்ற யோசனையை செய். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் புத்துணர்ச்சியான எழுச்சி. அதை உன்னிடம் கொண்டு வரவே இத்தனை போராட்டங்களும் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. என் தங்கமே, நீ மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். என் பாசமும் அருளும் அன்பும் என் பிள்ளையான உனக்காகவே தருகின்றேன். நீ இன்னும் எத்தனை வலிகளை தாங்க வேண்டியிருக்கின்றது என்று கேட்டாயல்லவா? உன்னுடைய வலிகள் அனைத்தையும் நான் குறைத்து விட்டேன். நிச்சயம் அதை கூடிய விரைவில் போக்கியும் விடுவேன். என் பிள்ளையான நீ சாதிக்க பிறந்திருக்கிறாய். அழாதே தங்கமே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். நோய் வந்தால் நொந்து போகாதே, நம்பிக்கை வை.
கஷ்டப்படுத்தினால் கதறாதே, கலங்காமல் இரு. உதாசீனப்படுத்தினால் உணராதே, உயர்ந்து காட்டு. கிடைக்காவிட்டால் குதிக்காதே, அடைந்து காட்டு. என் பிள்ளையான நீ சாதிக்க பிறந்தவர். நிச்சயம் இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் வழிகாட்டுகின்றேன். என் தங்கமே, ஒன்றை சொல்கின்றேன் கேள். விதைகள் என்றும் தன் வளர்ச்சிக்கு காரணம் தேடுவதில்லை. நாம் விதைக்கப்பட்டும் எத்தனை தடைகளையும் கடந்து நாம் ஒரு நாள் மரமாவோம் என்று நினைப்பதுதான் அது வளர்ந்து நிற்க காரணம். அது தன்னை போல் இன்னொரு மரம் வளரவும் வழி செய்யும். அதுபோல நீயும் நிச்சயமாக உயர்வாய், கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்களாலேயே நிரம்பியிருக்கின்றன. சில விஷயங்கள் உன் கண் முன்னே நடக்கும் பொழுது நமக்கும் இது போன்ற விஷயம் நடக்குமா நடக்காதா என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கும் உன் மனதின் ஓட்டத்தை பார்க்கும் பொழுது என்னுள் என் குழந்தையை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று என் மனம் வருந்துகின்றது தங்கமே. கஷ்டங்கள் வந்தாலும் சந்தோஷங்கள் வந்தாலும் எல்லாம் நீங்கள் பார்த்து என்னிடம் வருவது. எனக்கென்று உங்களுடைய அன்பும் அருளையும் தவிர எதுவுமே இல்லை என்று நினைக்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும் உனக்கென்ற ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைவு, எல்லோருக்கும் நல்லதை நினைக்க வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணம் என உன்னை காணும் பொழுது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகின்றது. என் தங்கமே, நீ என்றும் நன்றாக இருப்பாய் என மற்றவர்களுக்காக சொல்ல தோன்றும் உன் மனம் இனிமேல் உனக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நல்லதை கொடுக்கும் வழியை மட்டுமே உன் மனதில் இருக்கும் உன் அப்பன் ஏழுமலையான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனதை முழுவதுமாக நான் அறிவேன். குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்பொழுது அதை நான் கவனிக்கின்றேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்ணில் அதை எப்படி உன்னை உள்வாங்குகின்றது என்பது உனக்கே தெரியாது. அப்படி இருக்கையில் நீ ஏன் பொறுப்பேற்றுக் கொள்கின்றாய்? எல்லாவற்றையும் நிதானமாக என்னிடம் விட்டுவிடு. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நிச்சயம் உனக்கான நல்வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன்னுடைய இத்தனை நாட்களுக்கான பொறுமையை இப்பொழுது நீ பரிசாக அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய பொறுமையும் நல்ல எண்ணங்களும் உன்னை நிச்சயம் நன்றாக வாழ வைக்கும் தங்கமே. நிம்மதியாக இரு. இன்று உனக்கான பொன்னான நாள். உன் வாழ்வில் விடியலுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். நானே சூரியனாய் வந்து உனக்கு வெளிச்சம் தரப்போகின்றேன். நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே இங்கு நிரந்தரம் அல்ல.
எல்லாமே ஒரு நாள் மாறப்போகின்றது தங்கமே. ஆனால் நான் மட்டும் உன்னை விட்டு எப்பொழுதும் மாறமாட்டேன். உன்னுடைய சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்வதை முதலில் நிறுத்திவிட்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். இவ்வளவு நாள் நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகின்றது தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுவதுமாக உணரப் போகின்றாய். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் காரணமின்றி நடக்காது. எல்லாம் உனக்கான நன்மை என்று நினைத்துக்கொள். எதிர்மறையிலும் நேர்மறையாய் யோசித்து செயல்படு. நன்மையாகவே முடியும். உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கின்றேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.